அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசுன்னா பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை அமைத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து எல்லா வீடியோக்களையும் நீங்கள் பார்க்கலாம். ஏப்பா, காசு செலவு பண்ணி கூட்டு வந்திருக்கேன்பா, எனக்காக கேளேன்பா. ஓகே, அவுட்லைன் சொல்லுங்கள். பிடிச்சிருந்தா முழு கதையும் கேட்குறேன். என்ன அது அவுட்லைனா? ஆமாம். ஆஹா, ஆரம்பிச்சிட்டான் ஐயா. இவங்கிட்ட நம்ம கதை எடுபடுமான்னு தெரியலையே. ஏப்பா, பேய் விஷயத்துலலாம் காமெடி பண்ணக்கூடாது. திடீர்னு வந்து முழு கதையும் சொல்ல வேணாம், என்னால் எப்படி கேட்க முடியும்? ஆ, கதை சொல்லணும்னா மொதல் அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணணும், புரியுதா? என்ன அது அப்பாயின்மெண்ட்டா? இவனை குடி வச்சதே தப்பாக போச்சு. ஏப்பா, எனக்காக அந்த கதையை கேளேன்பா. விஷயத்தை உங்ககிட்ட சொல்லாமலே இருந்திருக்கலாம். இப்போ எனக்கு பெரிய தொல்லையாக போச்சு. கதையை கேளு, கட்டுரையை கேளுன்னு என் உயிரை வாங்குறியே. நாம் ஒரு பிட்டை போடலான்னு பார்த்தா அவன் பிட்டுக்கு மேலே பிட்டை போட்டுக்கிட்டே இருக்கான் ஐயா. ஆ? ஆஹா, இவங்கிட்ட எப்படி கதை சொல்கிறது? இங்கே பாருப்பா, ஒரு ஹவுஸ் ஓனர்ன்ற முறையில் சொல்கிறேன், தயவு செய்து இந்த கதையை கேளு. இவ்வளோ கெஞ்சி கேட்குற ஹவுஸ் ஓனர், உனக்காக நானும் என் டயத்தை வேஸ்ட் பண்ணி அந்த கதையை கேட்குறேன். அதுக்கு முன்னால் டீ பிரேக். என்னது டீ பிரேக்கா? ஆமாம். கதையை கேட்கறதுக்கு முன்னாடியே டீ பிரேக்குன்னு சொல்லி வீட்டுக்குள்ளே போயிட்டான். ம்? ஏய்யா பூசாரி, சொதப்பாம சொல்லிடுவல்ல? பார்ட்டியை பற்றியா எப்படி டகால் டிக்கா வேலை காட்டுறான்னு. நீ சொல்கிற கதையை இவன் நம்பிட்டா அதுதாயா சக்ஸஸ். நான் கதை சொல்கிறப்ப பாருங்க எப்படின்னு தெரியும். யோ பூசாரி, நீ எனக்கு கதை சொல்லாதய்யா. நீ சொல்ல வந்த கதையை அவன்கிட்ட கரெக்டாக சொல்லு. என்ன அது, எது பேசினாலும் இந்த ஆள் கதைங்கிறான்.
A few moments later.
நாரப்பய மலை மாதிரி ரெண்டு பேர் இருக்கும். டீ குடிக்கிறியான்னு ஃபார்மாலிட்டிக்கு கூட ஒரு வார்த்தை கேட்காம போயிட்டானே ஐயா. டீ சாப்பிட்டுட்டு வர்றான். Ready start. பூசாரி, சீக்கிரம் ஆரம்பிங்க, இல்லைன்னா கட் சொல்லிடுவான். இந்த வீட்டை இவர் வாங்குறதுக்கு முன்னாடி இந்த வீட்டில் மொக்கராசுன்னு ஒருத்தன் குடியிருந்திருக்கிறான். ஆமாம், அது என்ன மொக்கராசு? ஏப்பா, அவர் சொல்ல விடேன்பா. கதை கேட்குறப்போ லாஜிக் இடிச்சா நான் கேள்வி கேட்பேன். ஆஹா, இவன் முழு கதையும் கேட்கறதுக்குள்ள நம்ம மூச்சே போயிடும் போல இருக்கு ஐயா. அந்த மொக்கராசை அருக்காணி அருக்காணின்னு ஒரு பொண்ணு விரும்புச்சு. ரெண்டு தடவை அருக்காணின்னு சொன்னீங்க, ஆனால் பொண்ணு மட்டும் ஒரு பொண்ணுன்னு சொல்கிறீங்க. ஆஹா, ஏப்பா, ஒரு ஃப்ளோவில் அவர் சொல்லிட்டாரு, விடேம்பா, நீ கதையை கேளு.
ஆமாம், நீ ஏன் பூசாரிக்கு இவ்வளோ சப்போர்ட் வாங்குற?
நான் தானப்பா கூட்டிகிட்டு வந்திருக்கேன், அதனால தான். அருக்காணியும் மொக்கராசும் ஒருத்தர் ஒருத்தர் உயிராக விரும்பினாங்க. கொஞ்ச நாள்லயே அவங்க காதல் அருக்காணி வீட்டுக்கு தெரிஞ்சிருச்சு.
ஒரு நிமிஷம்.
என்னையா மறுபடியும்?
ஆமாம், மொக்கராசு இந்த வீட்டில் இருந்தான்னு சொல்கிற, அருக்காணி எங்கே இருக்கான்னு சொல்லவே இல்லையே.
ஏப்பா, இப்போ அருக்காணியோட வீடா பிரச்சனை? மொக்கராசுவோட வீடு தான்ப்பா பிரச்சனை.
அதெல்லாம் முடியாது, எனக்கு அருக்காணியோட வீடு எங்கே இருக்குன்னு தெரிஞ்சாகணும். ஏன் அது ஞான திருஷ்டியில் வரலையா?
அருக்காணியோட வீடு எங்கே இருக்குன்னு சொல்கிறேன் தம்பி, நேராக பாரு. இங்கேருந்து பார்த்தா ஒரு வாசல் தெரியுதா? அதுதான் அருக்காணியோட வீடு. ஆஹா, கதை சொல்கிறதுல பூசாரி கில்லாடி போல இருக்குதே. ஆ? நாம கூட அருக்காணியோட வீட்டை யோசிக்கலையா? ஆ?
அப்போது சைட் அடிக்கிறதுக்கு ரொம்ப வசதியாக இருந்திருக்கு, அப்படித்தானே?
ஆஹா, இவன் கதை கேட்டு முடிக்கிறதுக்குள்ள விடிஞ்சிரும் போல இருக்கு ஐயா.